வணக்கம். யாவருக்கும் உரைப்போம்ல 63 நாயன்மார்களின் வரலாறு தெரிஞ்சுன்னு வர்ற வரிசையில இன்னைக்கு நாம 3 பெண் நாயன்மார்களும் அதுல இருக்காங்க. அதில் சிறந்தவரான மங்கையர்க்கரசி நாயனாரை பத்தின புராணத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். மங்கையர்க்கரசி அந்த அம்மாவோட இயற்பெயர் வந்து மானி. இவங்க சோழ மன்னனுக்கு மகளா பிறந்தவங்க. இவங்களுக்கு ஏன் மங்கையர்க்கரசின்ற சிறப்பு பெயர் வந்ததுன்னா, ஞானசம்பந்த பெருமான் இவங்களோட சிவபக்தியும் சிவ தொண்டையும் பார்த்து மங்கையரில் அரசி அப்படின்ற பட்டத்தை கொடுத்து போற்றுகிறார். அதனால தான் இவங்களுக்கு மங்கையர்க்கரசின்ற பெயர் வழங்கலாயிற்று. இந்த அம்மா வந்து சோழ மன்னனுக்கு மகளா பிறக்கிறாங்க. சின்ன வயசுல இருந்தே இந்த மானி சிவபெருமான் மீது பக்தியும் அன்பும் கொண்டிருக்கிறாங்க. தம்முடைய சிந்தனைகள் எண்ணங்கள் எல்லாத்தையும் சிவ சிந்தனையிலேயே செலுத்துறாங்க. சிவன் அடியார்களுக்காகவே செலுத்துறாங்க. இவங்களோட இந்த திருத்தொண்டு அன்பு பக்தி இதெல்லாம் பார்த்துட்டு சோழ நாடே அவங்கள வந்து போற்றி புகழறாங்க. இவங்களுக்கு திருமண வயது வருகிறது. அப்போ சைவ ஒழுக்கத்தில் சிறந்தவராயிருந்த சோழ மன்னன் என்ன பண்றார், தன் மகளனா பாண்டிய மன்னனான நின்ற சீர் நெடுமாறனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார். அத்துடன் வந்து குலச்சிறையார்ன்ற அறிவார்ந்த அமைச்சரையும் தன்னோட மருமகனுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஆலோசனையெல்லாம் தேவையான நேரத்துல வழங்குங்கன்னு சொல்லி கூட அனுப்பிச்சு வைக்கிறார். பாண்டிய மன்னனை கரம் பிடிச்ச இந்த மங்கையர்க்கரசி அம்மாவோ சிவபெருமான வணங்கும் மிகப்பெரிய பக்தர். ஆனா இந்த பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறன் சமண மதத்தை பின்பற்றுபவன். சமண மதத்தின் மீது மிகுந்த மோகம் கொண்டவங்க. மன்னனே சமண மதத்தை பின்பற்றும் போது அந்த ஊர் மக்கள் கேட்கவா வேண்டும்? பாண்டிய நாடே வந்து சமண சமயத்தை தழுவி இருந்தாங்க. எல்லா இடத்துலயும் சமண மதம் பரவி சைவ சமயம் வந்து குன்றி இருந்த சமயம். இதெல்லாம் நினைச்சு மங்கையர்க்கரசி அம்மாவும் இந்த கூட போனார் இல்லையா, ஆலோசகரா அமுச்சு வச்சாரே அமைச்சர் குலச்சிறையார், அவங்களும் ரொம்ப வருத்தம் அடைகிறாங்க. இதுக்கு என்னதான் தீர்வு, இப்படியே விட்டா சமண சமயம் தழைச்சிடும், நம்மளோட சிவபெருமான் மீது இருக்க பக்தியும் கோவிலும் மதிப்பு எல்லாமே குறைஞ்சிடுமே, நாம என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க இந்த ராணியும் அமைச்சரும். அப்போ பக்கத்துல வந்து ஞானசம்பந்தர் பகவான் வந்திருக்கிறத தெரிஞ்சிருக்காங்க. தெரிஞ்சின்றதும் அவர் ஒருவரால மட்டும்தான் இந்த பாண்டிய நாட்டை சைவ சமய நாடா மாத்த முடியும், சிவபெருமானின் பக்தியை பரவ செய்ய முடியும், அதனால நம்ம அவர்கிட்ட உதவி கேட்போம்னு சொல்லி ரெண்டு பேரும் தீர்மானம் பண்றாங்க. உடனே ஒரு தூதுவர் மூலியமா சம்பந்தர் பெருமானை அழைத்து வர்றதுக்கு ஏற்பாடுகள் பண்றாங்க.